ஏற்கனவே நம்ம வாழையை கிட்டத்தட்ட அறநூறு வாழையை பன்றிகள் சாய்ச்சுது. அது போக ஒன்று ரெண்டு அப்படி மிச்சமாக இருந்ததை இப்போது கொஞ்சம் லேட் ஆகிட்டு இதெல்லாம் பன்றிகளுக்கு அடித்து விட்டு அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு, அதாவது நார்மலாக மூணுலேருந்து நாலு அந்த சீப் எண்ணிக்கை இருக்கும். இப்போ அஞ்சு சீப்பு இருக்குது. ஆனாலும் பலன் இல்லை. ஏன்னா நம்ம கம்பு ஊனி இருக்கோம். கம்பு ஊனியுமே அந்த கம்போடு சேர்ந்து சாஞ்சிருக்கு. காற்று நேரம் வந்துட்டு மிச்சம் இருந்தாலும் இயற்கையை அழிச்சிரும் விவசாயங்களை ஒரு சில நேரம். இந்த மாதிரியாக ஆடு மாடுகள் இருந்துச்சுன்னா அதுக்கு வெட்டி போட்டுற வேண்டிதான். ஒரு சிலது தப்பி இருந்துச்சுன்னா நம்ம வீட்டுக்கு அப்படி பழம், குழம்பு வகைகள் ஏதாவது காய்கறிகளை வச்சு பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா ஆடு மாடுகளுக்கு பயன்படுத்த வேண்டியதான். ஏன்னா இப்போது காற்று காலம் அதிகமாயிட்டு இதெல்லாம் சாதாரணம் அப்படிங்கிற மாதிரியா போயிட்டே இருக்க வேண்டியதான்.